விடுதலை சிறுத்தை கட்சியின் மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டை நடத்துனது வந்து விசிகாவின் மகளிர் அணி விடுதலை இயக்கம், மகளிர் விடுதலை இயக்கம் சொல்லிட்டு விசிகாவோட துணை அமைப்பு. இந்த மாநாடு தொடக்கத்திலிருந்தே பல்வேறு சர்ச்சைகள் இருந்தாலும் இந்த மாநாடே சர்ச்சைக்கு உட்பட்டு இருக்கிறது. இப்படி இந்த மாநாட்டுக்கு வந்தவர்கள் வந்து இப்போ அதாவது ஏறக்குறைய வந்து பல இடங்களில் வந்து போதையில் வந்ததால் சில கருத்துக்கள் கூறிட்டு அதே நேரத்தில் வந்து இவரோட அத்துமீறல், அது ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதல், பெண்கள் இடத்தில் இவர்கள் தொண்டர்கள் ஆக்கிரமித்தது, இந்த மாதிரி பல்வேறு இடங்கள் மேடையிலே திருமாவளவன் வந்து அவர்களை கண்டித்தது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இதெல்லாம் ஒரு தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இருந்தாலும் இது சட்டத்தை ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்குமே பாதுகாப்பு இன்மை ஏற்பட்டிருந்தது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி ஒரு வாகனத்தை வந்து மறிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் போக முடியாது, அளவுக்கு அதிகமான இருக்கக்கூடிய போகக்கூடாது, அதனால் நீங்கள் இறங்கி நடந்து போகணும்னு சொல்லும்போது அவர் அந்த ஒரு ஆய்வாளரே, அந்த காவல் ஆய்வாளரையே வந்து ஒரு தொண்டர்கள் தள்ளிவிட்டு அவர் போனது. பக்கத்தில் வந்து அவரோட உதவிக்கு எந்த ஒரு போலீஸ்காரன் இல்லாதனால வந்து ஆய்வாளர் தன்னோட நிலைமையை தெரியாமல் திணறி போயிருந்தார். இன்னொரு பல்வேறு அட்ராசிட்டிகள் இந்த வந்து இந்த மது ஒழிப்பு, மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டில் நடந்து போயிட்டது. ஏறக்குறைய ஒரு மது ஒழிப்பு மாநாடா இல்லை வந்து இவர்களே ஒழிக்கிறார்களா அப்படின்னு கூட மக்கள் கேட்குற அளவுக்கு இருந்துச்சு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த மது ஒழிப்பு மாநாடை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இது வந்து இதுல நம்ம ரெண்டு கோணத்துல நம்ம இதை பார்க்கலாம். ஒண்ணு, நீங்க சொன்ன மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு அதுல நடந்த ஒழுங்கீனங்கள். இன்னொன்னு, இந்த மது ஒழிப்பு மாநாடுல திருமாவளவன் பேசியதும் அதற்கு பிறகு திமுக கட்சியினர் அதை பத்தி பேசுறதை பத்தியும் நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம். முதல்ல திருமாவளவன் அதுல பேசுனது எல்லாத்தையும் நம்ம முதல்ல பார்ப்போம். முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு நீங்க ஒரு விஷயம் நல்லா நீங்க பார்க்கணும். அதாவது இப்ப இந்த இன்னைக்கு வந்து மாநில அரசு இவங்க தான் கூட்டணியில இருக்காங்க. கூட்டணியில இருக்கிற ஒரு முக்கியமான கட்சி இன்னைக்கு. அப்ப நீங்க கூட்டணியில இருக்கும் பொழுது இந்த மது ஒழிப்பு மாநாடு இப்ப நீங்க யாரை எதிர்த்து இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்க? நீங்க நினைச்சா அந்த மாநாடெல்லாம் நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. டைரக்டாவே நீங்க போயிட்டு கூட்டணியில போய் ஏங்க இந்த மது இன்னைக்கு நீங்க டாஸ்மாகெல்லாம் நீங்க மூடித்தான் ஆகணும், இதனால பாதிக்கப்படக்கூடிய மக்கள் எங்க பட்டியலின சமுதாயம். ஏன்னா இப்ப கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னா அந்த சமுதாய மக்கள் தான் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அப்ப அதனால அந்த மக்களுக்காக நான் போராடுகிறேன். இன்னைக்கு வந்து மக்களுடைய நலன் காக்கும் அரசு, அதனால நீங்க வந்து தயவு செஞ்சு நீங்க ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்க இந்த மாதிரி மது விலக்கு அமல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அறிக்கையிலையும் நீங்க சொல்லியிருக்கீங்க. அதனால இதை நீங்க இந்த தேதிக்குள்ளார இதை நீங்க அமல்படுத்தவில்லைன்னா நாங்க வந்து கூட்டணி விட்டு விலகுவோம் அப்படின்னு இவர் சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து ஒரு உண்மையான மது ஒழிப்புக்கான ஒரு ஆரம்பமாக இருந்திருக்கலாம். ஆனா இவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு மாநாடு நடத்துறேன் அப்படின்னு சொல்லி ஒரு எல்லா இடத்துலையும் பேனர் ஒட்டி, ஏன்னா ஆல்ரெடி பேனர் வாடகைக்கு விட்டுருக்கனால இவர் அந்த வேலையை செய்யறாரான்னு நமக்கு தெரியல ஃபர்ஸ்ட்.
அப்புறம் அந்த மாநாடுல வந்து அவர் பேசுறார். என்ன பேசுறாங்க அப்படின்னா, இவங்களால வந்து இந்த ஆட்சியிலிருந்து, அதாவது மாநில அரசு இதுக்காக ப்ரெஷர் பண்ண மாட்டாங்களா எந்த வகையிலையும். ஆனா இவங்க வந்து டைரக்டா நேரில் மத்திய அரசுக்கு போயிட்டாங்க. எல்லா இடத்துக்குலையும் எல்லா நேரத்துலையும் இது மாநில உரிமைகள் போய்விட்டது, மாநில உரிமைகள் போய்விட்டது, இதுக்கு வந்து ஏன் மத்திய அரசு எப்படி தலையிடலாம்னு கேட்கிறவங்க இந்த விஷயத்துக்கு மட்டும் மத்திய அரசு தான் வந்து ஒரு தேசிய அளவுல மது ஒழிப்பு சட்டம் ஒண்ணு கொண்டு வரணுமா, அதுல வந்து இந்த மாநிலங்கள்லாம் சேரணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கப்பட்ட தீர்மானங்களை எல்லாம் போட்டிருக்காங்க. நான் கேட்கிறேன், இப்ப எங்க போச்சு மாநில உரிமை? எல்லா நேரத்துக்கும் நீங்க என்ன சொல்றீங்க, மாநில உரிமை மாநில உரிமை நீங்க பேசுறீங்களா? அப்ப ஏன் இந்த மாநில உரிமை இதுக்கு மட்டும் வந்து அப்ளை ஆகல அப்படின்னு நமக்கு தெரியல. அடுத்ததா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அண்ணா வந்து மது ஒழிப்புல வந்து உறுதியா இருந்தாரு, அவர் இருந்த வரைக்கும் வந்து அவர் மது கடைகளை திறக்கக்கூடாது அப்படின்னு உறுதியா இருந்தாரு அப்படின்னு இப்ப அவர் சொல்றாரு. சரி, அவர் சொல்றதை எடுத்துட்டோம்னா இப்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு? அப்ப டைரக்டா இவர் சொல்வாரா, கருணாநிதி அண்ணாவுக்கு எதிராக செயல்பட்டார் சொல்லணுமா வேணாமா? யாருங்க திரும்ப மதுவிலக்கு அமலில் இருந்த சில மாநிலங்கள்ல தமிழகமும் ஒரு மாநிலம், கரெக்டு தானே? இங்க வந்து மது கிடையாது அப்படிங்கக்கூடியது இங்க தடை இருந்தது தானே, இங்க மதுவுக்கு தடை இருந்தது தானே. அந்த தடையை ஒத்தி வைக்கிறேன், மதுவிலக்கை விலக்கி கொள்கிறேன்னு சொன்னது யாரு? கருணாநிதி தானே. அப்ப என்ன சொன்னாங்க, இந்த பக்கம் வந்து தமிழகம் நடுவுல கற்பூரம் மாதிரி எரிகிறது, இந்த பக்கம் தாந்திரால இருக்கு,
அவர் குறிப்பிட்டது வந்து நெருப்பு வளையத்திற்குள் நடுவில் கற்பூரம் போல் தமிழ்நாடு.
நடுவில் கற்பூரம் போல தமிழகம் இருக்கு, எந்த நேரம் வேண்டுமானாலும் பத்தி எரியும். அப்ப நீங்க பத்தி எரியாம பாதுகாக்கிறதானே உங்க வேலை, அதை பாதுகாக்காம இங்கேயும் பத்தி எரியட்டும்னு சொல்லி நெருப்பு வச்சது யாரு? தானா பத்துறதுக்கு பதிலாக இவங்களாவே நெருப்பு வச்சு விட்டது இவர் தானே. அப்ப நம்ம கேள்வி என்னன்னா, ஏற்கனவே இங்க வந்து மது விலக்கு அமல்ல இருந்தது, அப்ப இங்க இருந்த கூடிய ஒரு விஷயத்த இங்க கிடையாது அப்படின்னு இருந்ததை நீங்க ஏன் விலக்கி கொண்டீர்கள்?
இல்லை, இந்த இடத்துல ஒரு கேள்வி, ஒரு பொதுவான கேள்வி, ஒரு மக்கள்கிட்ட ஒரு கேள்வி. மது மற்றும் போதை ஒழிப்பு இருக்கணும். மதுவும் அரசாங்கம் நடத்துது. இப்போ போதை முறை நடக்கிறதா இல்லையா? அது திருமாவளவன் மாநில அரசு சுட்டி காட்டுகிறாரா?
இல்ல, அவர் அதை தான் சொல்றேன். இப்ப அவருடைய ஸ்டேட்மெண்ட்டே எப்படி இருக்குன்னு பாருங்க. அண்ணா இதை வந்து தடுத்தாராம், மதுக்கடைகளை அவர் ஆதரிக்கவில்லை அண்ணா அப்படின்னா இப்ப அவர் என்ன சொல்ல வர்றார்? கருணாநிதி வந்து அண்ணாவிற்கு எதிராக செயல்பட்டார் அப்படின்னு ஒரே வார்த்தையில டைரக்டா சொல்லியிருக்கணும்ல. நீங்க வந்து இப்ப அண்ணா எங்க என்னது அண்ணாவின் நாமம் வாழ்க, அண்ணா ஆட்சி அப்படின்னு தானே இவங்க சொல்லுவாங்க. அப்ப இன்னைக்கு அண்ணா ஆட்சி நடக்கல, கருணாநிதி வந்து துரோகி, தமிழர்களுக்கு துரோகி, பட்டியலின மக்களுக்கு துரோகி, அதனால அவர் வந்து மதுக்கடைகளை திறந்து விட்டார் சொல்லணும்ல, டைரக்டா சொல்ல வேண்டியதானே.
சொல்லலையே அவர். அதாவது எப்படின்னா, இன்னைக்கு வந்து பல எதிர்ப்புகள் இப்ப திருமாவளவனுக்கு இருக்கு, பல பிரச்சனைகள் இருக்கு இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பட்டியலின சமுதாய மக்கள் அதிக அளவுல பாதிக்கப்படுகிறார்கள்ங்கிற குற்றச்சாட்டு, அதற்காக இவர் எதுவும் போராடவில்லை என்கிற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் இவர் ஏற்கனவே இவர் சொன்னதே இவருக்கு பிரச்சனை, பேனருக்கு வாடகைக்கு விட்டுருக்கேன்னு சொன்னது. அப்ப இதுல இருந்து வெளியில வரணும் இல்ல, வெளியில வந்து இப்ப நான் அப்படி கிடையாது, நான் இதுக்காக நான் இருக்கேன் அப்படிங்கணும்ல. அப்ப அதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும். அப்ப அதுக்காக இந்த மது ஒழிப்பு மாநாடு, பட்டியலின மக்களுக்கு கருணாநிதி எதிரானவர் அப்படிதானே நீங்க சொல்லுவீங்க. அப்ப ஸ்டாலின் பட்டியலின மக்களுக்கு எதிரானவர் அவர்களுடைய வழியில. அண்ணா ஆட்சி இங்க நடக்கல, ஏதாவது ஒன்னாவது ஒத்துக்கணும் இல்லைங்க ஸ்ட்ரெயிட்டாவே. அப்ப இது ஒண்ணு இப்ப அவர் சொல்றார். இதெல்லாம் இப்ப அவர் சொல்லி முடிச்ச பிறகு அவர் அடுத்ததா என்ன சொல்லிட்டாரு, இந்த மது ஒழிப்பு மாநாடை வந்து எல்லாரும் வந்து அரசியல் சாயம் பூசி விட்டார்கள் அப்படின்னு அடுத்ததா ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்றார். பின்ன இது அரசியல் மாநாடு இல்லாம வேற என்னன்னு சொல்லுங்களேன். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி உண்மையாலுமே இது ஒரு மது ஒழிப்புக்கான ஒரு ஆரம்பமாகவோ அதற்கான எதிர்ப்பாக இருந்தாலும் நீங்க என்ன செஞ்சிருக்கணும், உங்க கூட்டணி கட்சியில இருந்து முதல்ல விலகுறேன்னு சொல்லியிருக்கணும். ஏங்க நாட்டுல வந்து பல இருந்த சில மாநிலங்கள்ல மட்டும்தான் இதற்கான மதுவிற்கு தடை இருந்தது. அப்படி தமிழகம் ஒரு மது இல்லாம இருந்த மாநிலமாக, மது இல்லா மாநிலமாக தமிழகம் இருந்தது. அப்ப மது இல்லாத மாநிலமாக இருந்த தமிழகத்தை மதுவை மீண்டும் திறந்து விட்டதே கருணாநிதி தான். அதனால உடனடியா இது ஏன் உங்களால மூட முடியாது அப்படின்னு கேட்கல. அப்படி கருணாநிதியும் இவர் டைரக்டா ஒரு திட்டமும் இல்லை. இப்படி எதுவுமே பண்ணாம நான் ஒரு மாநாடு மட்டும் நடத்துவேன். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அமைச்சர் ரகுபதி உடனே சொல்றாரு, இவர் அதை சொன்ன உடனே, அப்படிலாம் மாநிலத்தால வந்து மது ஒழிப்பை வந்து அமல்படுத்த முடியாது, இங்க வந்து மது கடைகளை அப்படி ஒரே நாள்ல மூட முடியாது அப்படின்னு இந்த பக்கம் இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. அப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது மக்கள் என்னங்க சொல்லுவாங்க, இது அரசியல் கூட்டணின்னு தான் சொல்லுவாங்க, அரசியல் இதுன்னு தான் சொல்லுவாங்க. அரசியல் லாபத்திற்காக நீங்க ஏதாச்சும் ஒண்ணு நீ இப்ப நடத்தணும், இந்த மக்கள் மத்தியில இப்ப நீங்க ஒரு பிரசன்ஸ் உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இதை செஞ்சிருக்கீங்க, இதை தானே சொல்லுவாங்க, பின்ன வேற என்ன சொல்லுவாங்க? அப்ப அரசியல் சாயம் பூசி விட்டார்கள்னா பின்ன அது வேற என்ன? அது எல்லாருக்கும் பார்த்தாலே தெரியுது, இது நீங்க வெறும் ஒரு அரசியல் நாடகம்னு நடத்துறீங்க. ஆக்கப்பூர்வமா நீங்க பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா எத்தனையோ போராட்டங்களை இவங்க நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டோல்கேட்டை உடைக்கிறது, அதுக்கப்புறம் போலீஸ் எங்கேயாவது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி போலீஸ்காரன் ஏன்னு கேட்டால் போலீஸ்காரனை போய் அடிக்கிறது, நாங்க சிறுத்தைகள் எங்க மேல யார் கை வைக்க முடியும் அப்படின்னு ரவுடித்தனம் பண்றது, இந்த போராட்டம்லாம் நடத்துற இவங்க என்னைக்காச்சும் ஏதாவது ஒரு டாஸ்மாக போய் முற்றுகையிட்டு, இல்லை ஏதாவது ஒரு சாராய கம்பெனியை போய் முற்றுகையிட்டு இனிமே இதை நாங்கள் நடத்த விட மாட்டோம், இங்கனாவது போராட்டம் நடத்தி பார்த்தீங்களா? சரி, ஏதாவது ஒரு கிராமத்தை முழுவதுமாக நாங்கள் அடாப்ட் பண்ணிட்டு இந்த கிராமத்துல நாங்கள் வந்து மது ஒழிப்பை அமல்படுத்த போகிறோம், இந்த கிராமத்துல எங்கேயுமே டாஸ்மாக் கடையே இருக்காது, இங்க ஒருத்தன் கூட தண்ணி அடிக்காத ஆள், இங்க யாருமே தண்ணி அடிக்கக்கூடிய ஆட்கள் இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இந்த கிராமத்தை நாங்கள் மாற்ற போகிறோம் இந்த இவங்களுடைய சிறுத்தைகளுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணலாம்ல, போய் இந்த கிராமத்தை மாத்துப்பா, முன்மாதிரி கிராமமாக நாங்கள் அப்படி மாத்துறோம். இது போல நீங்க ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா அது உண்மையிலேயே அது வந்து ஒரு மது ஒழிப்பிற்கு நீங்கள் போடக்கூடிய தொடக்கம். இதற்காக நம்ம பாராட்டலாம், அனைவருமே உங்களை பாராட்டுவார்கள். ஆனா நீங்க அதையெல்லாம் விட்டுட்டு இதுல ஒரு காமெடி என்னன்னா, எல்லா கட்சியும் கூப்பிட்டாராம். எல்லா கட்சியும் கூப்பிட்டவங்க ஏன் பிஜேபியை கூப்பிடல?
இல்லை, அவர் ஏற்கனவே கூறியிருந்தார், பிஜேபி தவிர மற்ற அனைத்து கட்சியிலும் வரலாம்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்திருந்தாரு.
ஆமா, எல்லா கட்சியும் நீங்க கூப்பிடுறீங்க, பிஜேபி ஏன் கூப்பிடல? நீங்க நான் என்ன சொல்றாரு, அரசியல் சார்பு இல்லாம நான் எல்லா கட்சியும் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்றீங்க, ஏன் பிஜேபியை நீங்க கூப்பிடல? இது எல்லாமே வந்து ஒரு கண் துடைப்பு நாடகத்திற்காக நடத்தப்பட்ட ஒரு மாநாடு. இந்த மாநாட்டுல அதாவது எதை வந்து மதுவை ஒழிக்கணுங்கிற மாநாட்டுக்கு வந்திருக்கிற கூட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்த டாஸ்மாக்கு வியாபாரமே அங்க பெரிய அளவில் நடந்திருக்கும் போல இருக்கு வந்திருந்த சிறுத்தைகள்லாம். ஆனா அந்த அளவுக்கு ஒழுங்கி உங்களுக்கு வந்து மதுவை ஒழிக்கணும், மது குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது என்ன, அதுவே ஒரு ஒழுக்கத்தினுடைய அடையாளம். நான் வந்து மது குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு ஒழுக்கத்தினுடைய அடையாளம். ஆனா இந்த மாநாட்டுல அத்தனையும் ஒழுங்கீனமாகவே நடந்திருக்கு. ஒரு பெண் காவல் ஆய்வாளரை போய் தள்ளி விட்டுருக்குறாங்க, அவங்க கிட்ட மோசமாக நடந்து கொண்டிருக்காங்க. இன்னொன்னு, இந்த மாநாடு நடத்துறதுக்காக பக்கத்துல இருந்த கடைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கு. ஏன்னா இவங்க வந்துட்டு இருக்கிற கோலத்தை பார்த்து பயந்துட்டாங்களாம். நான் என்ன எதை அடிச்சு போடுவான், என்னத்தை புடுங்கிட்டு போவான்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எவ்வளோ ஒரு ஒழுங்கீனமாக இந்த மாநாட்டிற்கு வந்தவர்கள் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, இதுல வந்து இது அரசியல் மாநாடு, இது அரசியலுக்காக நடத்தப்பட்டதுன்னு சொல்லாம வேற எப்படி சொல்வீங்கன்னு சொல்லுங்களேன். ஒரு அரசியல் இந்த மாதிரி ஒரு மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வரக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட ஒழுக்க சீலர்களாக வந்திருக்க வேண்டியவர்கள். வந்தது யாரு, அங்க என்ன காட்சிகள் நடந்தன? அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, அரசியல் மாநாடுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால என்ன அரசியல் சாயம் பூசி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி திரும்ப சொல்றதுல ஒரு அர்த்தமே கிடையாது. ஏன்னா அதற்காக நடத்தப்பட்டது, அதனால அதை பத்தி அப்படித்தான் பேசுவார்கள், அப்படித்தான் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இந்த மாநாட்டில் நடந்த ஒழுங்கீனங்களை பத்தி நீங்க நிறைய சொன்னீங்க. விசிகா தொண்டர்கள் வருகிறார்கள் அந்த இடத்துக்கு அப்படின்னால அந்த இடம் அப்படித்தான் இருக்கும், வேற எப்படி இருக்க முடியும்? ஏன்னா அவர் எப்படி அவர்களை பழக்கி இருக்கிறார்கள், சரக்கு இருக்கு, முடுக்கு இருக்கு, பொண்ணுங்களை போய் இழுத்துட்டு வான்னு தலைவரே வந்து வழிகாட்டினது அப்படிதான். அதனால அவர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். அதனால இந்த மது ஒழிப்பு மாநாடு வந்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அது வெறும் அரசியல் நாடகம், அவ்வளவுதான். ஒரே முறையில சொல்லணும்னா.